இது இதான் சின்னதுன்னு சொன்னார் அவரு. அம்மாடி.
பர்கூர் மலைப்பகுதி தேவர்மலை சாலையில் இன்று மாலை ரோட் ஷோ நடத்திய ஆண் யானை ஆபத்தை உணராமல் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டவர்கள்.
யோ கம்முனிரியா.
ஈரோடு மாவட்டம் அந்தியூரை அடுத்துள்ளது பர்கூர் மலைப்பகுதி. இது தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளது. இதில் ஒரு பகுதியான தாமரைக்கரையிலிருந்து தேவர்மலை செல்லும் சாலையில் நேற்று மாலை ஒற்றை ஆண் யானை ஒன்று வனப்பகுதிக்கு இருந்து நடு சாலைக்கு ரோட் ஷோ நடத்தியது. இதனை தேவர்மலை தாமரைக்கரை செல்லும் மலைவாழ் மக்கள் மற்றும் ஆசிரியர்கள் காட்டு யானையை பார்த்து ஸ்தம்பித்து தங்களது வாகனங்களை சாலையில் நிறுத்திவிட்டு பார்த்தனர். சில மலைவாழ் மக்கள் அதனை வனப்பகுதியில் செல்லுமாறு தங்களது பாஷையில் பேசினர்.
திருப்புதுப்பா திருப்புதுப்பா. யோ வீரபத்ரா வாயா அந்த பக்கம்.
மேலும் சிலர் ஆபத்தை உணராமல் ரோட் ஷோ நடத்திய ஆண் யானையுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அரை மணி நேரம் அப்பகுதியில் ரோட் ஷோ நடத்திய ஆண் யானை வாகனங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எவ்வித பயத்தையும் ஏற்படுத்தாமல் வனப்பகுதிக்குள் சென்றது. இதனால் அரை மணி நேரம் தேவர்மலை தாமரைக்கரை இடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் தாளவாடியிலிருந்து முருகானந்தம்.